வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வு. சிபிஎஸ்இ ஆண்டுக்கு இருமுறை பொதுத் தேர்வு. அடுத்த ஆண்டு முதல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆண்டுக்கு இருமுறை நடத்துவதற்கான வரைவு விதிமுறைகளுக்கு இபிஎஸ்இ ஒப்புதல் அளித்துள்ளது. சிபிஎஸ்இ எனப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் மை வகுப்பு பொதுத் தேர்வு ஆண்டுதோறும் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நடத்தப்படுகிறது. இதில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் ஜூலையில் நடக்கும் துணைத் தேர்வை எழுதுகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டுக்கு இருமுறை 10 மற்றும் +2 பொதுத் தேர்வு நடத்த புதிய கல்விக் கொள்கையில் மத்திய அரசு பரிந்துரைத்தது. இதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு முதல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்துவதற்கான வரைவு விதிமுறைகளுக்கு சிபிஎஸ்இ நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த வரைவு விதிமுறைகள் மார்ச் 9 வரை பொது தளங்களில் வெளியிடப்படும். கருத்துகள் பெறப்படும். இந்த வரைவு விதிமுறையின்படி முதல் கட்ட 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பிப்ரவரி 17 முதல் மார்ச் 6 வரையிலும், இரண்டாம் கட்ட பொதுத் தேர்வை மே 5 முதல் 20 வரை நடத்தவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நன்றி.